ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆட்டை அறுத்தலாமையா?
அறுத்துங்க.
என்ன பார்த்தீங்களா, வேறு லெவலில் நம்ம ஆடு அண்ணாமலையை சிதைச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான், தள்ளி ஜல்லியாக நொறுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். 40 சீட்டில் 40மே டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்க்ளூசிவான தகவல் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. So DMK back to form அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் போன வட்டம் வந்து 39 தொகுதி ஜெயிச்சிருந்தாங்க, இது வந்து 40 தொகுதி. ஸோ கமல் சாரோடைய ஒரு பயங்கரமான ஒரு தேர்தல் பரப்புரை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக டிஎம்கேக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு ரவீந்திரன் அவர்கள் பொலிட்டிக்கலில் அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசுவார். ஸோ அவர் வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி அவருடைய வாக்கு அப்படிங்கிறது டிஎம்கேக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய தேர்தல் பரப்புரையும் வந்து டிஎம்கேக்கு ஒரு நல்ல ஒரு குளோரிஃபையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கமல்ஹாசன் அவர்கள் தனியாக மக்கள் நீதி மய்யம் வந்து பண்ணி கரெக்டாக போயிருந்தார் அப்படின்னா இப்போ நாம் தமிழர் மாதிரி கட்சி வாக்குகள் வந்து பயங்கரமாக பிரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் டிஎம்கேக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதனால் இந்தியா அலையன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சீட்டுகள் வந்து கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ இதனுடைய இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ராகுல் காந்தி பிரதமரா, மோடி பிரதமரா, இல்லை ஸ்டாலினே பிரதமரா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா யாருனாலும் இப்போ வந்து டக்குன்னு மாறிட்டாங்க அப்படின்னா அவங்க தான் வந்து பிரதமர் கேண்டிடேட்டாக வந்து ஆவாங்க அப்படிங்கிறதுனால ஒரு பயங்கரமான ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமல்ஹாசன் அவர்கள் தான் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மரியாதை செலுத்தணும்ல. இப்போ கமல்ஹாசன் அவர்கள் உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, உங்களுக்காக வந்து போய் கத்தியிருக்காரு தொண்டை தண்டி வத்த. அப்படி இருக்கும் பொழுது அவரை வந்து கூப்பிட்டு ஒரு கிரெடிட் கொடுக்கும் வகையில் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கமல்ஹாசன் அவர்களை அப்படியே தாங்கி எடுத்துகிட்டு போய் உள்ள ஸ்டாலின் கிட்ட வந்து ஒப்படைத்தார் அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாலின் இருக்கும் இடத்தில் வந்து போய் பார்த்துட்டு இன்றைக்கி அவங்க ரெண்டு பேருக்கு கொண்ட அந்த ஃபோட்டோஸும் வந்து வெளியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உதயநிதி வந்து தான் கூப்பிட்டு போகிறார் அப்படியே. ஸோ நல்ல மரியாதை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ டிஎம்கே கூட்டணி இருக்குமா 2026 அப்படிங்கிறது ஃபிங்கர்ஸ் கிராஸ்ட், தெரியல எந்த அளவுக்கு வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பயங்கரமான ஒரு வெற்றி டிஎம்கே வந்து பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படிங்கிறது கமல் சார் வந்து அந்த லெட்டர்லேயே சொல்லிட்டாரு. ஸோ நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு கமல் சார் வந்து லெட்டர் எழுதும் பொழுது ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தார். நீங்களும் நல்லா தான் களப்பணி பண்ணியிருக்கீங்க, அது போக மக்கள் நீதி மைய தொண்டர்களும் உங்கள் கூட சேர்ந்து பணியாற்றுனால கண்டிப்பாக இந்த வெற்றி வந்து பாசிபிள். ஸோ இருக்கை சேர்ந்தால் தான் ஓசை வரும் அப்படின்ற மாதிரி ஃபேக்டாக வந்து பார்த்திங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் வந்து அடித்து பேசியிருக்காரு. அது பார்க்கும் பொழுது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடு அண்ணாமலை இருக்கா பார்த்தீங்களா, அவர் வந்து இந்த கமலஹாசன் அவர்களுக்கு வந்து மூளை, லெஃப்ட் மூளை எங்கே இருக்குது, ரைட் மூளை எங்கே இருக்குது, கரெக்டாக சரியாக வேலை பார்க்குதா அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சி. ப்ளஸ் டிஎம்கே இந்த இடத்துல வந்து உங்களை முடிச்சு கட்டுறோம்டா, இல்லாட்டி நான் டெபாசிட்டே நான் இழக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சவடால் விட்டுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஆடுக்கு பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருவாங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம்ல, இப்போ பிரியாணி போட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த அளவுக்கு இப்போ வந்து ஒருத்தவருக்கு வந்து உடனடியாக நியூராலஜிஸ்ட் வந்து இருந்ததாக கண்டிப்பாக சொல்லுங்கள். யாருக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேர், அவர் வந்து பிஜேபியில் இருக்கதா கேள்விப்பட்டேன். ஸோ க்ளீன் ஸ்வீப், அதாவது முழுக்க முழுக்க சந்தனம் போட்டு மொட்டை அடிச்சா அப்படி இருக்குமோ அந்த மாதிரி வழு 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 இருக்கானுங்க. ஸோ அண்ணாமலை டீம்கிட்ட போய் நம்ம கேட்டோம் அப்படின்னா, என்னப்பா இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், இது வந்து அதாவது 25% நாங்கள் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசி 10%க்கே வந்து நாக்கு தள்ளிருச்சு அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் வெற்றி தான். 100 200ன்னு வாங்குற இடத்துல ஒரு 1000 2000 வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுனால அதை வச்சு நம்ம வந்து போயிடலாம்னு வைங்களேன். கொஞ்சம் பேரை வந்து ஆட்டி படைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் இருந்தாலும் பேச்சாடா பேசுன நீயே எல்லா பேச்சுக்கும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிலடி கொடுத்துட்டார்ல. இப்போ எந்த மூளையை போய் நீ செக் பண்ண போகிற, இல்லை உனக்கு மூளை இருக்கா அப்படிங்கிறதே நம்ம போய் செக் பண்ணும் போல தெரியுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து கேவலமாக வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ கர்மா இவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாமல் இல்லை. ஸோ தெரிஞ்சு தான் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். நிறைய பேர் கிண்டல் அடிச்சானுங்க. அவர் நடந்து வரும் பொழுது கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் நின்றுட்டு என்னடா இது அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார். அப்போ கிண்டல் அடித்தவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே கோயம்புத்தூரில் அவருடைய பிரச்சார வலிமையினால் கணபதி ராஜு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீக்கான ஒரு கேண்டிடேட் ஃப்ரம் டிஎம்கே அப்படி நிறுத்தியும் கமலஹாசன் அவர்களுடைய அந்த தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது வந்து அன்னைக்கு கோயம்புத்தூரில் பார்த்துருப்பீங்க, அனல் பறந்துச்சு. அதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு மவனே ஒன்றை போட்டு ரைடு விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 50,000 60,000 மேலே வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா பெற்று ஒரு இமாலய வெற்றி வந்து பெற்றிருக்கார் அப்படிங்கிறது தான் இப்போ அப்டேட்டாக வந்து வந்திருக்கு. ஸோ வேற லெவல் கமல் சாருக்கு வந்து ஒரு பெரிய கட்ஸு. ஆக்சுவலாக இந்த மாதிரி டெசிஷன் எடுக்கும்போது நிறைய விமர்சனம் வந்து இருந்தது. அப்படி இருந்தும் இந்தியாவுக்கு எதிரான போரில் வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி இறங்கி இந்தியாவை வந்து குழி தோண்டி புதைக்கிற அளவுக்கு வந்து வந்துட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் வந்து இந்தியாவை காக்க இந்த விஷயம் வந்து பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வேற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காப்புல. ஸோ தமிழ்நாடு வெல்க, இந்தியா வாழ்க அப்படின்ற மாதிரி ஒரு கோஷத்தோடு கமல் சாருடைய லெட்டர் அனைவருடைய நெஞ்சையும் வந்து பார்த்தீங்கன்னா உருக வச்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வேற லெவல் கமல் சார் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் 2 படத்தை பற்றி பேசுவோம். இந்தியன் 2ல் குல்ஷன் குரோவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெயின் வில்லனாக வந்து பண்ணுறாரு. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டால் எஸ்ஜே சூர்யா தான் வில்லனா வில்லனா அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. ஸோ எஸ்ஜே சூர்யா வந்து ஒரு சப்போர்ட்டிங் டைப் ஆஃப் கேரக்டர் தான். பட் it's negative shade அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் மெயின் வில்லன் வந்து குல்ஷன் குரோவர் அப்படிங்கிறவர் தான். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் கூலிங் கிளாஸ் போட்டு மீசையை முறுக்கிட்டு நடந்து வந்துருந்தார்ல, ஸோ அவர் தான் அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு அதுவே வந்து தெரியல. ஸோ கேட்டிருந்தீங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம மென்ஷன் பண்ணோம். அதே மாதிரி இந்த ஆடியோ லான்ச் வந்து நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக நடந்துச்சு அப்படின்ற மாதிரி இந்த வடை பேச்சு டீம் இருப்பாங்களே ஒரு 3 பேர், அவங்க உட்காந்து பேசினாங்கன்னா வேறு மாதிரி. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 படம் நான் வச்சிருக்கா, பாகுபலி ஒரு தாண்டிடுச்சு, RRR மிஞ்சிருச்சு, படம் மிரட்டலாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கமல் சார் சைட்லேருந்து பெட்டி போல போல, அதாவது காசு கொடுக்கணும்ல, அப்போ தானே அந்த நாயங்க பேசுவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது காசு போகாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை காசு போகலையா இல்லை என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா கமல் சார்லாம் நேர்மையினால காசுலாம் ஒன்றும் கொடுக்க மாட்டார். ஸோ என்ன அப்படிங்கிறது தெரில, என்ன இஷ்யூன்னு தெரியல. திருப்பி வந்து இந்த ஆடியோ லான்ச் வந்து காலேஜ் பசங்களை வந்து கூப்பிட்டாங்க. அவங்க வந்து யாருமே வந்து போகலை, அவங்களுக்கு வந்து லீவ் ஆகிடுச்சு. அதனால் ஹாஸ்டல் பசங்களை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வர சொன்னாங்க அப்படின்ற மாதிரி கேவலமான ஒரு உருட்டு. ஆக்சுவலாக லீவாக இருந்தால் ஹாஸ்டல் பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஊருக்கெலாம் போயிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ சும்மா வந்து இவங்க வந்து உருட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஹாஸ்டல் பசங்க வர சொல்லணுமா? அப்புறம் வந்து எல்லாம் வந்தாங்களாம், வந்துட்டு 5:30க்கெலாம் வந்துட்டாங்களாம். அதாவது அந்த எல்லா பசங்களும் வந்துட்டாங்களாங்க, சரியா? நான் சொல்கிறப்ப 8 மணிக்கு நாங்கள் வந்து காத்துட்ருக்கிறப்ப கொஞ்சம் டிலே தான் அந்த ஃபங்க்ஷன், இல்லைன்னு சொல்லல, ரொம்பவே டிலே தான். பட் இருந்தாலும் கூட்டம் வந்து அப்பப்போ கிளப் ஆகிட்டு தான் இருந்துச்சு தவிர ஒரேடியாக அப்படியே 5 மணிக்கு வந்து ஃபுல் ஹவுஸ் வந்து கண்டிப்பாக இல்லை இவங்க சொல்கிற மாதிரி. ஸோ அதுலேருந்தே பொய்ன்னு தெரியுது, சரி. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து ஓவராக கமல் சாரே வந்து MIPயும் VIP பாஸையும் அவரே வாங்கிக்கிட்டாரு, கெஸ்ட் பாஸ் மட்டும்தான் கொடுத்து விட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. இவங்களுக்கு எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல போல தெரியுது ஆடியோ லான்ச்சுக்கு இன்வைட். அதனால தான் இவனுங்க வந்து கருமி தள்ளுறானுங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்டா அப்படி பேசுகிறீங்க, அதாவது இப்படியும் பேசுவானுங்க அப்படியும் பேசுவானுங்க அப்படின்ற மாதிரி இவங்களுடைய பேச்செல்லாம் ஏன் சார் கேட்குறீங்க, வேலையை பாருங்கள் சார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து தள்ளிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நீங்களும் இக்னோர் வடை பேஜி அண்ட் டீம் அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? அடுத்து இந்தியன் 2ல் அனிருத் அவர்கள் அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டார், ஓகேங்களா? ஸோ சூப்பராக வந்திருக்கான் படம் வந்து. எப்படி நான் விக்ரமில் சொன்னேனோ அதே மாதிரி தான் விக்ரமுக்கும் அதே தான் சொன்னேன், இதுக்கும் அதே தான் சொல்கிறேன். ஸோ செம்மையாக வந்து வந்திருக்கு படம், வேறு லெவலில் பட்டையை கிளப்ப போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்புறம் இந்த பிரியா பவானி சங்கர் அப்புறம் சித்தார்த் எங்கப்பா போனீங்க இந்தியன் 2லேருந்து அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பிரியா பவானி சங்கர் அவருடைய காதலருடன் சேர்ந்து சிட்னிக்கு போயிருக்காங்க, அவங்க ஒரு சுற்றுலா. இந்த சைடு வந்து சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலியில் கூப்பிட்டு போய் இத்தாலி போயிருக்காரு. ஸோ அதனால தான் 2 பேரும் வந்து ஜூன் 1ஆம் தேதி வர முடியல அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி இந்தியன் டிக்கெட் புக்கிங் வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. ஜூன் மாதம் 7ஆம் தேதி கமலா தேட்டரில் காலைல 9 மணிக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து நம்ம கல்கி பொறுத்த வரைக்கும் போஸ்டரில் கமல் சாரோடைய இது எங்கடா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது பிரபாஸ், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், கமல்ஹாசன் அவர்கள் வந்து இல்லவே இல்லை, ஏன்டா இல்லை அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு வந்து அவர் வந்து ஸ்பெஷல் போஸ்டர் அது வந்து 27 ஜூன் தான் ரிவீல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்னடா இவ்வளோ சஸ்பென்ஸ் வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோடைய ஃபஸ்ட் டே ஷூட் அப்போ கல்கி அப்போ பிரபாஸ் வந்து போயிட்டு அவருக்கு தனியாக ஒரு ரெஸ்பெக்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா எனக்கு என் கூட நடிக்கிறதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்ற மாதிரி சும்மா கமல் சார் நெகிழ்ந்தே போயிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அவர்கள் அந்த காஸ்டியூம் போட்டிருந்தார் இந்தியன் 2வில். என்ன இந்த காஸ்டியூம்ஸ்லாம் வர சரியில்லை, பிக் பாஸ் நடுவில் சில விஷயங்கள் வந்து சரியில்லை காஸ்டியூம்ஸ்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த அமிர்தா ஐயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து காஸ்டியூம் டிசைனர் வந்து ஹையர் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு 2-3 படங்களாக கமல் சாருக்கு அவங்க தான் வந்து பண்ணுறாங்க. அவங்க சில இது சூப்பராக பண்ணுறாங்க, ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பண்ணுறாங்க. அது ஃபுல்லாகவே கேஹெச் கவுஸ் ஆஃப் அதர்லேருந்து தான் வருது, அவருடைய கம்பெனிலேருந்து தான் அந்த விஷயங்கள் வந்து வருது அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தக்லைஃப் படத்தில் நம்ம சிம்பு அவர்கள் எல்லாத்துக்கும் வந்து பிரியாணி போட்டிருக்காரு. நான் ஸ்டாப்பாக ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி கூட கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களை மீட் பண்ண போனது தக் லைஃப் ஷூட்டிங் முடிந்த பிறகு தான் போயிருக்காரு. இன்றைக்கி கூட ஷூட்டிங் வந்து இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு டெடிகேஷனாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் தகவல். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் இந்த வீடியோ முடிக்கிறதுக்கும் ஒரே ஒரு பாயிண்ட் தான். பாஜக அப்படின்ற ஒரு இதுக்கு வந்து அடிமையாக இருந்தாங்க எல்லாருமே. At the same time Kamal sir தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யாத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி வந்து ஒரு யாத்திரை வந்து போனார். அதில் வந்து சப்போர்ட் பண்ணி அவர் கூட கலந்துக்கிட்டு அவருக்கான சப்போர்ட் பண்ண ஒரே ஒரு நபர் நடிகர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது நடிகர் கமல் சார் மட்டும்தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.